ஐம்பது பேர் இருக்கிற வீட்டிற்கு ஐந்து பேருக்கான சாப்பாட்டை அனுப்பாதே. இது நீதி அல்ல, அநீதி. இது சரியான பங்கீடோ பகிர்வோ அல்ல. அப்ப குடிவாரி கணக்கெடுத்த அந்த குடிகளின் எண்ணிக்கைக்கேற்ப இடத்தை பகிர்ந்து கொடு, எல்லோருக்கும் எல்லாம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. சாதியை ஏற்றத்தாழ்வற்ற சமநிலை சமூகம் படைக்க இருக்கிற இறுதி வாய்ப்பு எல்லோருக்கும் எல்லாம் கொடுத்துரு. எண்ணீர், எல்லாரையும் எண்ணீரு. ஏன் செய்யல? எண்ணினால் நீ எவ்வளவு காலமாக எங்களை ஏச்சி ஏமாத்தி பிழைத்துக் கொண்டிருந்திருக்கிறாய் என்பது தெரிந்துவிடும். அதனால என்ன மாற்ற? சட்டநாதன் அறிக்கை எங்க? எந்த குப்பையில் போட்டீர்கள்? எங்கே? எடுக்க மாட்டார்கள். அதனால் இது என் நாடு, என் மொழி ஆட்சி மொழியாக வர வேண்டும். அவனை அடி கொள்ளு, அது யாரு, நீங்க எல்லாம் எல்லாம் போயிட்டு இருக்கிறான். எடுக்க மாட்டார்கள். கேட்டால் மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். யாரு? மாநில அரசின் உரிமை பேசியவர்கள், மாநில சுயாட்சி பேசிய பெருமக்கள், மத்திய அரசு தான் எடுக்க வேண்டும். பீகார் எப்படி எடுத்தான்? தெலுங்கானாவில் எப்படி எடுத்தான்? எப்படி எடுத்தான்? எல்லாவற்றையும் அவன் நேரெதிர் கோட்பாடு கொண்டவன். சாதிவாரி கணக்கெடுப்புக்கும் சமூக நீதிக்கும் நேர் எதிர் கொள்கை கொண்டவன் காங்கிரஸ், பிஜேபி. அவனிடத்தில் சாட்டிவிட்டு தப்பிப்பது. இஸ்லாமிய சிறை கைதிகளின் விடுதலை தேர்தல் நேரத்திலே வாக்கு சேகரிக்கும் போது அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்காக எனக்கு வாக்கு செலுத்துங்கள். வாக்கு செலுத்திய பிறகு இஸ்லாமிய மக்களின் பாதுகாப்பு நாங்கள் தான். எப்படி பாதுகாப்பு? சிறைக்குள்ளே வைத்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளாக பாதுகாப்பது, அதான் பாதுகாப்பு. வந்த பிறகு இஸ்லாமிய கை சிறை கைதிகளின் விடுதலை என்று எழுதிய ஆளுநர் ஆர் என் ரவிக்கு அனுப்பினால் அவர் கையெழுத்திட மாட்டார், அது தெரியும். காரணம் அவர் R S S R S S உறுப்பினர். எப்படி இது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை கையெழுத்திடுவாரு? தெரிஞ்சே நகர்த்துவது. அவர் கையெழுத்திடல, நான் என்ன செய்யறது? அப்ப நீ என்ன சொல்லியிருக்கணும்? என்ன சொல்லியிருக்கணும்? ஆளுநர் கையெழுத்திட்டால் நான் விடுதலை செய்கிறேன் அப்படித்தானே சொல்லியிருக்கணும். இப்ப நான் முதலமைச்சர், ஆளுநர் கையெழுத்துக்கு காத்திருப்பேன் நினைக்கிற. ஒரு அதிகாலை ஒரு ஃபைன் மார்னிங் கதவை திறந்து வெளில வாடா, வீட்டுக்கு வரலாம், வீட்டுக்கு வா. ஆளுநர் உன் கையெழுத்ததுக்கு ஒன்னு கையெழுத்து போடணும்னு அரிப்பு இருந்தா ஓரம் உட்காந்து எழுதி எழுதி பழகிக்க. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட மக்களால் தேர்வு செய்யப்படுற ஒரு ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம், எட்டு கோடி மக்களின் பிரதிநிதித்துவத்தை பெற்ற ஒரு ஆட்சிக்கு இல்லாத அதிகாரம் ஒரு நியமன உறுப்பினர் ஒற்றை மகனுக்கு எப்படி வந்தது? இது மக்களாட்சி கோட்பாட்டுக்கு எதிரானது. இது ஜனநாயக துரோகம்.
அதை பேச துப்பில்ல. ஆளுநரை வந்து அதிகாரத்தை குறையுங்கள். பேசும்போது ஆட்டுக்கு தாடி எதற்கு, நாட்டுக்கு ஆளுநர் இருக்கு, எல்லாம் அடுக்கு மொழியா பேசிட்டு இருக்க வேண்டியது. இங்க பேசி என் தம்பி கார்த்தி கூட பேசினான். ஆளுநருக்கு மாளிகைக்கு முன்னாடி போராட வேண்டியது, அப்புறம் அவசர அவசரமா போய் ஒன்னா தேநீர் குடிச்சு கட்டி பிடிக்க வேண்டியது, அப்புறம் கொஞ்சம் குழாவ வேண்டியது. அவர் புதுசா இந்த கும்பகோணத்துல பதவியேற்ற நம்ம அவர் செழியன் சொல்றாப்ல, ஆளுநரோட மோதல் போக்கை கடைபிடிக்க வேண்டாம் என்று முதல்வர் எங்களுக்கு அறிவுறுத்தி இருக்கிறார். எங்களை மாதிரி நான் கூட சொல்லிட்டு இருந்தேன் அப்பாட்ட, எங்களை வந்து நாம் தமிழர் கட்சியை பிஜேபியின் பி டீம், பிஜேபியின் பி டீம் சொன்னது யாரு தெரியுமில? திமுக தான். ஏன் நாங்க பி டீம்? ஏன்னா ஏ டீம் திமுக, அது பிஜேபியின் ஏ டீம், அதனால நாங்க இயற்கையாகவே பி டீம் ஆயிட்டோம். அப்ப ஏ டீம் ஒருத்தன் இருக்கணும்ல, பி டீம் நாங்கன்னா ஏ டீம் யாரு? அவங்க தான். எப்படி ஓட்டு கேட்பாங்கிறீங்க? Seeman உக்கு போட்டாதியே பிஜேபி வந்துரும், Seeman உக்கு போட்டாதியே மோடி வந்துருவார். டேய், என் வீட்டுல சுவிட்ச போட்டா என் வீட்டுல வந்தா லைட் எரியும், பைத்தியக்கார பையில எனக்கு போட்டா நான் தாண்டா வருவேன். ஏடா கொடுமையா இருக்கு. இது ஒரு இது ஒரு கட்சி, இது ஒரு கூட்டம். அது இப்ப பாத்தீங்கன்னா மாநில சுயாட்சி நாயகன் அப்படின்னு ஒரு பாராட்டு விழா வருது. அப்பதான் நீட்ல பல பிள்ளைகள் சாகுது. இந்த நீட்டு தேர்வை கொண்டு வந்த பெருமக்கள் யாரு? காங்கிரஸ். இங்க என் தம்பி அருணபாரதி பேசின ஜிஎஸ்டி கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். கூட இருந்து கும்மி அடிச்சது யாரு? குழவை போட்டது யாரு? நம்ம திமுக. நீட்டு தேர்வை வாழ்த்தி முரசொலியில் கடிதம் எழுதிய பெருமகன் நம்ம ஐயா தான். இந்த என்ஐஏ அப்பா கூட பேசியிருந்தாங்க. சிபிஐ எதுக்கு? சிபிஐ இருக்கு. மாநிலத்தில் காவல்துறை இருக்கிற போது இந்த சிபிஐ சிபிஐன்னு ஒண்ணு இருக்கு பாருங்க, அது கூட மாநில அரசின் அனுமதியை பெற்று தான் உள்ள வந்து விசாரிக்கணும். அப்படி ஒரு ஒரு உரிமை இருந்தது, அப்படி ஒரு ஒரு பாதுகாப்பு இருந்தது. ஆனால் என்ஐஏங்கிறத எவனையும் கேட்க வேண்டியதுல உள்ள வரலாம். அது ஒரு கொடுமையான ஆள்தூக்கி சட்டம். தெரிஞ்ச இவர்கள் ஆதரித்து கையெழுத்திட்டார்கள். கொண்டு வந்தவர்கள் காங்கிரஸ், கூட இருந்தவர்கள் இவர்கள். ஒன்னு ரெண்டு இல்லை இவங்க பண்ணது. வெற்று வார்த்தை தான் சமூக நீதி, மாநில சுயாட்சி, மாநில உரிமை, இதெல்லாம் வெற்று வார்த்தைகள். ஜிஎஸ்டி கொண்டு வரும்போது மொத்த வரியும் சுருட்டிட்டு போவாங்க தெரியுமா தெரியாதா? ஏன் கொண்டு வந்த? நீட்டை கொண்டு வரும்போது ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள், சிற்றூர்களில் வாழுகிற பிள்ளைகள், அவர்களுடைய மருத்துவ கனவு கனவாவே போய்விடும் என்பது தெரியுமா தெரியாதா? எது கொண்டு வந்த? பதிலே கிடையாது.
மாநில சுயாட்சி சுயாட்சி என்று சொல்லிக்கொண்டு எல்லா உரிமையும் பறிகொடுத்தவர்கள் இவர்கள். கல்வி மாநில பட்டியலில் மாநில உரிமையில் இருந்தது, அதை எடுத்துக்கொண்டு போனது அன்னை இந்திரா காந்தி, அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள். அப்போதும் பதவியில் இருந்தது இவர்தான். அதை எதிர்த்து போராடினால் ஆட்சி அதிகாரம் போய்விடுமோ என்ற அச்சத்திலே அமைதியாக இருந்து விட்டார்கள். கல்வி பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போயிட்டான். இப்போது அவன் சிபிஎஸ்இ பாடத்திட்டம், புதிய கல்விக் கொள்கை, புதிய கல்விக் கொள்கையை முழுக்க முழுக்க ஏற்றுக்கொண்ட ஒரு மாநிலம் தமிழ்நாடு. முழுக்க ஏற்றுக்கொண்டார்கள். ஜவஹர் நேசன் ஏன் அந்த கல்வி திட்ட குழுவிலிருந்து வெளியே வந்தார்? இவர்கள் அப்படியே புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், இதில் நமக்கு ஒரு வேலையும் இல்லை என்று வெளியே வந்தார். புதிய கல்விக் கொள்கையை கல்வி கல்வியிலே ஆகச் சிறந்த அறிஞர் பெருமக்கள் சொல்வது என்ன? நம் குழந்தைகளுக்கு நாம் எழுதி வைக்கிற மரண சாசனம். இதுதான் அவர்கள் குறிப்பிடுகிறார். உலகத்திலே கல்வியிலே தலை சிறந்த நாடு தென்கொரியா. எட்டு வயதில் தான் தன் பிள்ளைகளை ஒன்னாம் வகுப்பிலே சேர்க்கிறது. ஆனால் இந்தியாவின் புதிய கல்விக் கொள்கையிலே எட்டு வயதிலே அது பொது தேர்வை எழுத சொல்கிறது. ஐந்தாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, எட்டாம் வகுப்பில் பொதுத் தேர்வு, மூணாம் வகுப்பு பொதுத் தேர்வு, பொதுத் தேர்வு பொதுத் தேர்வு என்று எழுது. எப்படி இருக்குது பாருங்க. கல்வியிலே சிறந்த நாடு எட்டு வயசில் ஒன்னாப்பு சேர்க்குது. இது எட்டு வயசில் பொது தேர்வை எழுத சொல்லுது. எல்லா உரிமையும் பறிகொடுத்து விட்டு ஒரு வெற்று கூச்சலாக மாநில உரிமை, மாநில உரிமை, மாநில உரிமை. எவ்வளவு கேவலம் பாருங்க. திரைப்படத்துறைக்கு தான் விருது கொடுக்குறான். எப்படி கொடுப்பான் தெரியுமில? திரைப்படத்துறைக்கு எங்க அப்பாவுடைய முதல் மரியாதைக்கு படத்துக்கு இந்த நிறைய படங்களுக்கு, தமிழ் படங்களுக்கு இந்திய நாட்டின் விருது கொடுப்பாங்க. பிராந்திய மொழி, ரீஜனல் லாங்குவேஜ், ரீஜனல் லாங்குவேஜ். அப்ப அவன் அது நேஷனல் லாங்குவேஜ், நாம ரீஜனல் லாங்குவேஜ். அப்ப என் நேஷனல் என்னாச்சு, என் நேஷன் என்னாச்சு? இப்ப அந்த முழக்கம் தான் கூட்டாட்சி, கூட்டரசு கோட்பாடு. இது என் தேசம். நீங்க நேஷனாலிட்டி சிட்டிசன்ஷிப்பையும் போட்டு குழப்பிக்கிறீங்க. நான் இந்திய நாட்டின் குடிமகன், நேஷனாலிட்டி நான் தமிழன், நான் தமிழன். இது என் நாடு, தமிழ்நாடு. பல நாடுகள் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைந்து வாழ்வது போல, பல மாகாணங்கள் அமெரிக்க யுனைடெட் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவில் இணைந்து வாழ்வது போல, நாங்கள் பல தாயகங்கள், தேசிய இனங்களின் தாயகங்கள் இந்தியா என்கிற ஒரு நாட்டுக்குள், ஒரு குடியரசுக்குள் இணைந்து வாழ்கிறோம். அவ்வளவுதான். நீங்க குழப்பிக்கிறீங்க. பாஸ்போர்ட்ல சிட்டிசன் ஆஃப் இந்தியான்னு தான் இருக்கும். உன்னுடைய கடவுச்சீட்டை எடுத்து பார்த்தீங்கன்னா அதிலே சிட்டிசன் ஆஃப் இந்தியா என்றுதான் இருக்கும்.
அதை விளங்கிக்கணும். இப்ப வரின்னா ஐயா சொல்ற மாதிரி இந்தியா இறையாண்மை கொண்ட ஒருமைப்பாடு கொண்ட நாடா இருக்கணும்னா அந்தந்த மாநிலங்களுக்கு அந்தந்த மாநிலங்களுக்கான முன்னுரிமை கொடுக்கப்படும். அதிகாரத்தையும் நிர்வாகத்தையும் பரவலாக்க வேண்டும். அதான் கூட்டரசு கோட்பாட்டினுடைய முதன்மை தத்துவம். கல்வி எனக்கிட்ட கொடு, என் பிள்ளைய படிக்க வைக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியும். மருத்துவம் கொடு, என் தாய் தந்தைக்கு என் பிள்ளைகளுக்கு எப்படி மருத்துவம் பார்க்கணும்னு எனக்கு தெரியும். நீ நீட்டுன்னு ஒரு தேர்வை கொண்டு வந்த, அந்த தேர்வை நடத்துகிறவன் யார்? அமெரிக்காவின் புரோமெட்ரிக்ங்கிற ஒரு தனியார் நிறுவனம். இந்திய நாட்டில் சிறந்த மருத்துவ மாணவர்களை தேர்வு செய்ய வேண்டும் என்கிற தேவை அமெரிக்க தனியார் நிறுவனத்திற்கு என்ன வந்தது? ஒன்றும் இல்லை. எப்படி இருக்கு? நீ மூக்குத்திய பரீட்சை எழுத போற என் பிள்ளைய மூக்குத்திக்குள்ள பிட்ட கொண்டு போயிருமோன்னு பரிசோதிச்ச நீ பார்டர்ல உள்ள வந்த பயங்கரவாதியை சோதிக்காம என்ன பண்ண? என்ன பண்ண நீ? என்ன பண்ண? இந்த ஒரு வாரமா போர் போர்னு ஒரே அக்க போர் இந்த நாட்டுல. எதன் பொருட்டும் தமிழ் நாங்கள் போரை கொண்டாட முடியாது. போரின் பேரழிவை தாங்கிய இனத்தின் மக்கள் நாங்கள். நாங்கள் சிந்திய ரத்தம் இன்னும் எங்கள் நிலத்தில் சிவந்து கிடக்கிறது. என் மக்களின் கண்ணீரும் கதறலும் இன்னும் எங்களுக்கு எங்கள் காதுகளில் ஒலித்துக் கொண்டிருக்கிறது. அந்த அவலத்தை, அந்த துயரத்தை நாங்கள் துடைத்தெறிந்து இன்னும் கடந்து விடவில்லை. உலகத்தீரே, போரின் பேரழிவு என்ன எங்களுக்கு தெரியும். பிறந்த எங்கள் பிஞ்சுகள் சிங்கள குழந்தைகளா தமிழ் குழந்தைகளா என்பது தெரியாமலே வாய் திறந்து முதல் சொல்லை சொல்லாமலே நச்சு குண்டுகளுக்கு கருகி வீழ்ந்தார்கள். நாங்கள் உலகப் போரை எதிர்கொண்டோம். அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னரும் தம்பி தங்கைகளே, நாம் உலக போரை எதிர்கொண்டோம். இருபது நாடுகளின் துணை கொண்டுதான் இறுதி போரிலே விடுதலை புலிகளை நாங்கள் வீழ்த்தினோம் என்று ராஜபக்சையும் நானும் அமைச்சர் கோத்தபாயும் சொல்கிறார்கள் என்றால், இருபது நாடுகள் எதிர்த்து நம்மோடு போரிட்டிருக்கிறது என்றால் அது ஏறக்குறைய உலக போர்தான் என்பதை நீங்கள் உணர வேண்டும். ஒரு தேசிய இனத்தை அழித்து முடிக்க உலக போரை தொடுத்தவர்கள் இவர்கள். வேடிக்கை பார்த்திருந்தவர்கள். ஒரு தீவுக்குள் ஒரு இனத்தின் மக்கள் தன்னை போல எலும்பு நரம்பு ரத்தம் சதை பசி உறக்கம் கனவு கண்ணீர் எல்லாம் கொண்ட சகமனித சாவு சகித்துக் கொண்டு நின்றவர்கள் இவர்கள்.
இன்று போர் என்று சொல்கிறார்கள். இந்த போரை எதிர்த்தால் நாம் தீவிரவாதத்தை ஆதரிக்கிறோம் என்கிறார்கள். யார் தீவிரவாத ஆதரவாளிகள்? அறிவார்ந்த மக்கள், மனச்சான்று உள்ளவர்கள். பணம் மதிப்பிழப்பு, பணம் செல்லாதென்றால் தீவிரவாதம் ஒளிந்துவிடும் என்று சொன்னவர்கள் யார்? யார்? பிறகு எப்படி புல்வாமா மாவட்டத்திலே தாக்குதல் நடந்தது? எப்படி நடந்தது? முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை ஏற்றிக்கொண்டு ஒரு வண்டி பல கிலோமீட்டர் பயணித்து வந்து உயர் பாதுகாப்பு பகுதி, எண்ணூறு மீட்டருக்கு ஒரு தடவை சோதனை சாவடி, ராணுவ முகாம்கள் நிறைந்திருக்கிற பகுதியிலே முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை சுமந்து கொண்டு ஒரு வண்டி வந்து ராணுவ வீரர்கள் மீது தாக்குதல் நடத்தி நாற்பத்தி ரெண்டு வீரர்களை கொன்றது எப்படி? எப்படி? அப்ப என்ன சோதனை நடந்தது? ஆதார் கார்டு எதற்கு இந்த நாட்டிலே? சொந்த நாட்டு குடிமக்களை நம்பாது நாட்டின் பாதுகாப்பு என்ற ஆதார் கார்டு, ஆதார் அட்டை, கண்ணின் கருவிழி, கைரேகையை பதிவு செய்தீர்கள். எதற்காக? நாட்டின் பாதுகாப்பு. என்னையே எதற்காக? நாட்டின் பாதுகாப்பு.